சிந்தாமல் சிதறாமல் வந்து வாக்களியுங்கள். வீட்டுல வேலை இருக்கு, மாவாட்டணும், குழம்பு வைக்கணும், தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுட்டு ஆஹ் வந்து ஓட்டு போடுங்க. ஒண்ணு காட்டிக்காதீங்க. காசு கொடுத்து அங்கே நிப்பாங்க. ஏமா என்னமா ஆஹ் பாத்துக்கலாம்னு சொல்லுங்க. நமக்கு நடிக்க தெரியாதா? எவ்வளவு விஷயம் பாக்குறோம், நடிக்க ஆ மூடுவாமா என்ன சும்மா. யாருக்கு போட்டீங்க? மூடுறேன்னு சொன்னாங்க. மூணு வருஷமா யாராவது மூடினாங்களா? இன்னும் திறந்து விட்டாங்க. எவ்வளவு பேரோட வாழ்க்கை அழிஞ்சு போகுது. அதனால நீங்க சிந்திச்சு உங்கள் ஓட்டு யாருக்கு? தாமரைக்கு. ஒரு நல்ல பிரதமர் ஆள வேண்டும். மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும். அவர் கரங்கள் கரங்களை வளப்படுத்த வேண்டும். அதற்கு நீங்கள் என்னை பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து தாமரை சின்னத்தில் வாக்களிங்கள் என்று உங்களிடம் கூறி விடைபெறுகின்றேன். இப்பொழுது நாட்டாமை அவர்கள் எனக்கு தூணாக இருக்கிறவர், எனக்கு வழிகாட்டி, எனக்கு தைரியம் சொல்லி போ உன்னால முடியும் என்று சொல்லி என்னை அரசியலுக்கு கொண்டு வந்த என் கணவர் சரத்குமார் அவர்கள்.
வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, மியூசிக் கட் பண்ணுங்க, மியூசிக் கட் பண்ணுங்க, ஹலோ, மியூசிக் கட் பண்ணுங்க, ஹலோ தம்பி, மியூசிக் கட் பண்ணுங்க. ஐயா, இங்க முதலே சொல்லிடுறேன், சற்று அமைதியா இருந்தா ரொம்ப நேரம் பேச மாட்டேன். உங்களுடைய இன்முகத்துடன் இன்முகமான வரவேற்புக்கு நன்றி. உங்கள் வேட்பாளர் பேசியதெல்லாம் நீங்க கேட்டீங்க. உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து உங்களுக்காக சேவை செய்ய வந்திருப்பவர் தான் திருமதி ராதிகா சரத்குமார் என்பதை தெள்ளத் தெளிவாக என்னால் கூற முடியும். இங்க வந்து இது பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலை வந்து அந்த ஆட்சி சிறப்பாக இருந்தால் நாடு சிறப்பாக இருக்கும் என்பதை தெள்ள தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார்கள் நமது வேட்பாளர். இங்க பல கோரிக்கைகள், உங்க மனசுல பல எண்ணங்கள் இருக்கலாம். இங்க எல்லா கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல ஒரு வேட்பாளர் வேணும். உங்கள் பிரதிநிதியாக உங்கள் குரல் பாராளுமன்றத்தை ஒலிக்க வேண்டும் என்றால் நல்ல பிரதிநிதி வேணும். இங்க பாத்தீங்கன்னா யாரை வந்து எல்லாம் பெரிய கூட்டணிங்க. இங்க வந்து ஓபிஎஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், அண்ணன் டிடிவியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், தனித்தனியா சொல்லணும். தமிழ் மாநில காங்கிரசின் வேட்பாளர், ஜான் பாண்டியன் வேட்பாளர், எல்லா ஜி கே வாசன் வேட்பாளர், அப்புறம் வந்து செல்வகுமார் வேட்பாளர், அம்மா அம்மாவை வந்து பாராட்டுகின்ற ஒரு வேட்பாளர், இப்படி பலரும் அனைவரும். இப்ப பாத்தீங்கன்னா ஏ சி சண்முகம், அப்புறம் தேவநாதன் வேட்பாளர், பாரிவேந்தர் வேட்பாளர், திருமாறன்ஜியுடைய வேட்பாளர், செல்வகுமார் வேட்பாளர், ஜான் பாண்டியன் வேட்பாளர், திருமாறன் சொல்லிட்டேன். சொல்லாமல் இருந்தா அவங்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அனைவரும் ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஒரு நல்ல வேட்பாளர் உங்களுக்காக உழைக்க வந்திருக்காங்க. முதன் முறையாக ஒரு இயக்கத்தை தன்னை இயக்க இணைத்துக் கொண்டு சேவை செய்து வந்திருக்கிறார்கள். நீங்க வந்து பார்க்கும் போதே நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க முடிவு செய்து விட்டீர்கள் என்ற நம்பிக்கை பிறக்கிறது.